உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. பிரம்மஸ்ரீ சத்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞான குழு சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். வருகிற 1/2/2026 அன்னைக்கு பௌர்ணமி. அதெல்லாமல் அன்னைக்கு வந்து நம்ம உடுமலை பிரம்மஞான சிவராஜ யோக பாடசாலையினுடைய இரண்டாம் ஆண்டு நிறைவு, அதே போல் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா தொடக்கமாகுது. அதனால வந்து இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவும் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவும் பௌர்ணமி பூஜையும் அன்னைக்கு நடத்துகிறதா முடிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த விழாவுக்கு அனைத்து சீடர்களும் அனைத்து பக்தர்களும் தவறாமல் கலந்து இந்த விழாவை வந்து சிறப்பாக நடத்தணும்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அன்னைக்கு காலையில் வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை, தை மாதத்துக்கு பார்த்திங்கன்னா 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதில் காலையில் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 5 மணிக்குள்ளே வந்து பூஜை நடத்துறது. அந்த பூஜை பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஆண்டு விழா பூஜை, பௌர்ணமி பூஜை, கோமாதா பூஜை, தைப்பூசத்துக்கு உண்டான பூஜை எல்லாமே வந்து அன்றைக்கி நடத்துகிறதா யாகம் நடத்தி வந்து இந்த பூஜையை வந்து சிறப்பாக நடத்துறதுன்னு பாடசாலை சார்பில் முடிவு செய்யப்பட்டிருக்குது. அதனால எல்லா சீடர்களும் பக்தர்களும் தவறாமல் கலந்துக்கணும். ஆசிரம வளர்ச்சி, இந்த விழாவுக்கு வந்து ஆகக்கூடிய செலவு இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய இருக்கிறதுனால அன்னதானத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து நிதி தேவைப்படுறதுனால உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் செய்ய வேணும் அப்படின்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனால வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நிதி உதவி செஞ்சு உதவுமாறு கேட்டுக்கிறோம்.
நான் வந்து முதல்ல பழனிக்கு மாலை போட்டிருக்கேன். விரதம் இருக்கிற டைமில் வந்து ஈவினிங் ஆயிட்டாலே ஓவரா பசிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் உடம்பு டயர்டாகும், கொஞ்சம் பசி ஓவரா. இப்போல்லாம் சர்வசாதாரணமாக வந்து இடையில ஒரு வேளை சாப்பிடலைனாலும் மதியம் சாப்பிடல அப்படின்னாலும்.
உடம்புக்கு தேவை உங்களுக்கு இல்ல, உடம்புக்கு தேவை உணவுதே பிரதானம் அல்ல, காத்து தான். நான் சொன்ன மாதிரி காத்து உங்ககிட்ட சுத்த காத்து போயிருச்சுன்னா உணவு இது தேடாது, உணவு சாப்பிட மனசு வராது. கொஞ்சம் சாப்பிட்டீங்கனாலே நிறைய சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி வந்துடும். சரிங்களா சாமி?
ஆமாம் சார்.
இது இந்த காத்தினுடைய இந்த நம்ம பயிற்சியினுடைய தன்மை. சரிங்களா?
அப்படித்தான் சார். அப்படித்தான் வருது.
காயக்கல்பம் எப்படி ஆச்சு? காயக்கல்பம்னா என்ன? இந்த காயத்தை கல்பமாக்குறது. இது காயம்ங்கிறது உடம்பு. சரிங்களா சாமி?
ஆமாம் சார்.
இந்த உடம்ப கல்பமாக்குறது அது எது? அந்த காற்றால தான் செய்ய முடியும். அதுதான் காயக்கல்பம். அந்த காயக்கல்பம் பண்ணனவர் அந்த மனுஷன் முன்னாடியே நிக்கிறாரு அவரு. சரிங்களா சாமி?
ஆ.
வேற நான் கேட்க சொல்றேன்னா அவங்க மனசுக்குள்ள அந்த கேள்வி நிக்க, அந்த கேள்விக்கு பதில் தெரியாம இருந்துட்டு இருப்பாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். இருக்கு.
நம்ம பேசுறது அந்த கேள்வி வந்து அவங்களுக்கு அந்த பதிலா போயிடுச்சு. சரிங்களா? ஆனா அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குதுன்னு அந்த அளவுக்கு பாக்குற அளவுக்கு இதுக்குதான் நான் சொல்றேன். அதாவது இறைவனுடைய நிலை அதுதான். நான் என்னதான் இது பண்ணி வந்தாலும் ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயும் உள்ள போய் அவர் மனசுல என்ன இருக்குது, அவர் மனசுல என்ன இருக்குதுன்னு பார்க்க முடியாது. ஏன் அந்த இறைவனே பார்க்க முடியாதனாலதான் நம்மளை படைச்சியான். ஏய், நான் படைச்சிருக்கிற ஆளுகளுக்கு நல்லது செய்யடா நீ. சரிங்களா சாமி? அப்ப நம்ம இப்படி செய்யும் போது அவங்க மனசுல இருக்கிறது நமக்கு நம்ம பேசுறத வச்சு அவங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும். அதை வச்சு அவங்க வந்து அதை பயன்படுத்துவாங்க. சரிங்களா சாமி?
ஆசைகள்ன்றது வந்து குறைஞ்சிருச்சு. ரொம்ப ஓரளவு குறைஞ்சிட்டு வந்துருச்சு. இந்த ஆசைகள்னா முதல்ல அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம்.
நான் என்ன சொல்றேன் தெரியுங்களா சாமி? ஆசையே வந்து துன்பத்துக்கு அடிப்படைன்னு சொல்றேமா. நான் அப்படி சுத்தமா ஆசை விடுன்னு சொல்லல, அளவா வச்சுக்கங்கன்னு சொல்றேன் நான்.
அப்படி அளவா குடும்பம் ஆயிடுச்சு அப்படின்ற போது அதுக்கு தகுந்த மாதிரி ஆசைகள் இருக்கத்தான் செய்யுது.
நீங்க ஆசை இல்லைன்னா மனுஷன் இல்லை.
மனுஷன் இல்லாம போயிடும்.
இது மனுஷனுக்கு மட்டும் இல்ல, எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டு. ஆசைன்னு இல்லைன்னா உயிரோடு இருக்க முடியுமா? கொசு இருக்கு தெரியுமா?
முடியாது.
கொசுவு
அதுக்கு ஒரு ஆசை இருக்கும்.
அந்த கொசுவுக்கு பசி எடுக்குது இல்லையா? அப்ப மனுஷனுக்கு இந்த ஜீவராசிகளுக்குள்ள பசின்னு ஒண்ணு இல்லைன்னா ஆசை வருமா?
வராது.
நல்லா யோசனை பண்ணுங்க. ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கு, ஒரு மரமாகட்டும், ஒரு செடியாகட்டும், மனுஷனாகட்டும், மற்ற ஜீவராசிகளாகட்டும், ஒரு ஆடாகட்டும், மாடு, பசின்னு ஒண்ணு இல்லைன்னா ஆசை வருமா? அப்ப அந்த கொசுவுக்கு பசி எடுக்குது, நம்மளை வந்து கடிச்சு அது குடிக்குது ரத்தத்தை. நமக்கு பசி எடுக்குது. நம்ம இந்த பசியினுடைய பசியை என்ன பசி? அதுகளுக்கு அஞ்சறிவு உள்ளதுகளுக்கெல்லாம் வர்ற பசி வேற.
அதுகளுக்கு வகுத்த பசி மட்டும்தான். சரிங்களா? இந்த மனுஷன் அதுக்கு வகுத்த பசி, காம பசி, இவ்வளவுதே அதுக்கு. சரிங்களா? ஆனா நமக்கு அது இல்லை, அதுக்கு மீறின இன்னொரு பசி இருக்குது. அது கணக்குலயே இல்லாத பசி இருக்குது. அடுத்தவனை கெடுக்கிறது எப்படின்னு சொல்லி ஒரு பசி இருக்குது. அவனை மாதிரி நான் வாழணும்னு வாழ்ற வேண்டிய அந்த பசி இருக்குது. என் புள்ள இப்படி இல்லை, அவன் புள்ள விட இன்னொரு பக்கம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு இருக்கிறேன். நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், எனக்குள்ள ஒரு பல பல கற்பனைகள். இத்தனை பசி நம்ம வச்சிருக்கிறோமே. ஏங்க சார், பசின்னு ஒரு சினிமா எடுத்தாங்க ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. நான் அது காமனுக்கோ காம பசி, கோதைக்கோ மான பசி, குழந்தைக்கோ வயிற்று பசின்னு. அப்போ அந்தந்த ஜீவனுங்களுக்கு அது அதுக்கு பசி இருக்கு. அந்த பசின்னு ஒண்ணு இல்லைன்னா நமக்கு ஆசை இருக்காது. பசினாலதான் ஆசை உருவாகுது, ஆசைனாலதான் துன்பம் உருவாகுது. எல்லாமே அளவா இருந்துட்டா இப்ப உங்களுக்கு வந்து இப்ப இந்த பாடமை ஒரு நான் சொன்னதுல ஏதோ பொய்யா கிய்யா சொல்லியிருப்பேன்னு என்னமோ கூட எனக்குள்ள தோணிட்டு இருந்துச்சு அப்படியே. இப்போ உங்க மூலியமா எனக்கு ஒரு தெம்பு வந்துருச்சு. எப்படின்னா, இந்த மூச்சு அடக்குனா பசி அடங்குது, பசி அடங்குனா ஆசை அடங்கும்போது உங்க மூலியமா நான் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ. ஏன் சாமி இவரு பசி கம்மிங்கிறாரு இல்லை, நான் முன்ன மாதிரி சாப்பிட முடியல. அப்ப நீங்க பாடம் பண்ணது கரெக்டா பண்றீங்க. அப்ப முன்ன சாப்பிட்ட அளவுக்கு சாப்பிட முடியல. அப்ப முன்ன மாதிரி சாப்பிட முடியலன்னா ஆசை அடங்கிறது உங்ககிட்ட அடங்கிட்டு வருதுன்னு அர்த்தம். சரிங்களா சாமி? சரியா?
எல்லாம் சேமா அப்படியே வந்துட்டே இருக்கு. ஒன்று அடங்க ஒன்று அடங்க. பசி குறையும், ஆசையும் குறையுது.
ஆமா, ஒன்றின் ஒண்ணு தானே. ஒண்ணுக்கு பின்னாடி தான் சாமி ரெண்டு, ரெண்டுக்கு பின்னாடி தானே மூணு, மூணுக்கு பின்னாடி தானே நாலு. ஒன்னாவது முடிச்சா தானே ரெண்டாவது போக முடியும். ஏன் சாமி?
நன்றி சாமி. வேற எதுவும் கேள்வி இல்லை, இருந்துச்சு நான் கேட்டுக்கிறேன்.